செந்தூரக்கம் போல சேர்ந்திருங்க மாமா, வம்பு தும்பு எல்லாம். ஹரிணி ஹாய், வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம் செல்லக்குட்டி வாங்க. நோட்டிபிகேஷனே கம்மியாக தான் போகுதோ என்ன? நல்லா இருக்காங்கம்மா தேவி. சிவா ஹாய்டா, வாடா தங்கம். வாங்க வாங்க சிவகங்கை சீமை. புனிதா சாப்பிட்டேம்மா. நல்லா இருக்காங்க புனிதா, நல்லா இருக்காங்கடா தங்கப்புள்ள, நல்லா இருக்காங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க Sathana samayal இனிமேல் வீடியோ போடுவோம். ம் What is your eating? Revathi Sanjay. ஒரு அஞ்சாறு பழம் கிடந்துச்சு, அதான். போடுறேம்மா போடுறேம்மா. சாதனா நீங்கள் திருநெல்வேலி ஃபங்க்ஷனில் என் ஃப்ரெண்டு கூட ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி கொடுத்தாங்க. அப்படியாப்பா, சூப்பர்ப்பா. ம் சொல்லு தம்பி, சொல்லு பிரபு. மஞ்சு பிரியா, நீ சேலையை கழட்டு பார்க்கணும் உன் மேலே ஆசை. ம் சாது, நம்ம ரெண்டு பேரும் முக்கம்பு லைவ்ல பண்ணலாமா? ஜாலியாக என்ஜாய் பண்ணலாமா? அப்படியா, வா பண்ணலாம். கோகில் வாணி வாங்க. லக்ஸே வாங்க வாங்க. Sathana madam good evening madam. வாங்க வாங்க வாங்க. அக்கா ஃப்ரீ ஹேர் இருங்க, அழகா இருக்கும். அப்படியாப்பா. சிவா திருச்சி சாதனா அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. என்னப்பா சிவா? சின்ன தம்பி எடுத்து இருத்துனான்னு வச்சுக்க. சின்ன தம்பி கலங்கி பாருங்க, கலங்கி கொட்டை. சரியா? ரீசெண்டாக என்ன நீங்கள் எத்தனை பவுன் வாங்குனீங்க? இல்லை அதெல்லாம் எதுவும் வாங்கலப்பா. என் மூஞ்சி அப்படியே வச்சிருக்க.
நல்லா போயிட்டு இருக்குமா. சட்டி வேணுமா ராசுகுட்டி உனக்கு? நல்லா இருக்கேம்மா கோயிலா. ஃபேஸ்புக்கில் எல்லாம் இறங்கி இதெல்லாம் மட்டும் லைவா? இன்ன வரைக்கும் எத்தனை கொட்டையை க கலக்கிருப்பேன். சின்னத்தரா நீ மாட்டினேன்னு வச்சுக்க. சின்ன தம்பியா போடா டேய் பாடு. சாது இனிமேல் மதியம் லைவா செம்மையா ஃபன் பண்ணலாம். நான் அங்கே வரதான் அங்கே வர பசங்க நிறைய பேர் உங்கள் லைவ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாது நீ நம்ம ஊர் ஆள் தானே? அட பாய் பயல, ஏன்டா நம்ம ஊர் மானத்தை நீ கெடுத்துட்டு உக்காந்துருக்க கிறுக்கு கபோதி பயல. ஆமாம், இனிமேல் வந்து Sathana samayalல மத்தியானம் வரலாம். ஆ கோடி கணக்கில் வீடு வாங்கினாதான் ஒரு ஆமாம், உங்கள் வாய் முகூர்த்தம் இன்னொரு வீடு வாங்கிடலாம். மாலை வணக்கம் கனி. கனி என்ன ஊர் என்று கேட்டேன். நானாப்பா திருச்சிப்பா. திருச்சிப்பா. திருச்சிலங்க. ஏப்பா திருச்சிப்பா நானு. என் பொண்டாட்டி கூ சின்ன தம்பி தயவு செய்து ஓடிரு, இல்லைன்னா நான் வந்து உன்னை வந்து நான் வந்து பிளாக் பண்ணிவிடுவேன். ஓடி போயிரு மரியாதை. அப்புறம் நான் பச்சை பச்சை மானாங்கனே பேசி போயிடும். பொட்டை சின்ன தம்பி பொட்டை ஓடி போடு வெளியில. மூஞ்சி ப்ரொஃபைல் மயிலா வைக்காம நீ வந்து பொட்டத்தனமா வந்து என்கிட்ட வந்து பேசியிருக்க பொட்டை. நானும் கரூர் டிஸ்ட்ரிக்ட் தாம்மா. இன்னொரு தடவை சின்ன தம்பிங்கிறவன் வந்தானே வந்த ம் ம் நல்ல கமெண்டோட வந்தா வா, இல்லைன்னா ஓடிடு. மச்சான் என் மாமா சங்கிள் புக்கு வாடா, ஊ வா நக்கி மாவனே வாடா.
நாடிமுத்து என்ன என்னம்மா சாப்பிட்றீங்க? நானா இந்த ஒரு ஆப்பிள் இருந்துச்சு அதை சாப்பிட்டப்பா. நீங்களும் ஹரூரா ஹரிசூத்து வேதஸ்ரீ யானை மேல் குதிரை சவாரி சினிமா நடிச்சிங்கல்ல, அப்படியா? அக்கா பட்டாசு வாங்குறீங்களா? எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு, வாங்கிக்கலாம்ப்பா. பர்சனல் லைவ் இருக்கா? முகமது உஸ்மான் வாங்க, அன்பு தொல்லை வாங்க. L K zero zero one S V I P எப்போ வருவீங்க? வரேன் தங்க, வரேன் தங்க. அன்பிற்கினியவன் பாப்பா குழந்தை நலமாக இருக்கிறார் சகோதரி. நலம் நலம் மறியாவல். ஆஹா நவீனத்தே ஆஹா நலம் நலம் மறியாவல். எல்லாம் வாடி வதங்கி போச்சு என் தங்க குட்டியே ஆச்சு. எல்லாம் ஆமா, எல்லாத்தையும் உரிச்சு வச்சா சரியா இருக்கும் இல்ல? ம். எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது. உரிச்சு வச்சா கூட இந்த புள்ள குட்டிங்க கூட சாப்பிடும். என்ன சொல்றீங்க? அப்படியே காஞ்சி வீணா போறதுக்கு இதுல உரிச்சு உரிச்சு வச்சிட்டோம்னா கூட இந்த பிள்ளைங்க எல்லாம் எல்லாம் ஏதோ ஒண்ணு சாப்பிடும்ல, எல்லாம் காஞ்சி கருவாடா வீணா போயிடுச்சுடா. அதனால எல்லாத்தையும் உரிச்சாவது கொடுத்துடலாம், பிள்ளைங்க ஏதாவது சாப்பிட்டோம். என்னடா அது, இது வேறயா? Sathana நான் ஒரு படம் பண்ண போறேன், நீ நடிக்கிறியா? படம் பேர் என்ன? இரு பந்தோட பந்து சாதனா இருக்கு பொந்து. ம் இங்கெல்லாம் டேய் போங்கடா டேய்.
இதா இதெல்லாம் வேணாண்டா. என்னடா எனக்கே பார்க்க ஒரு மாதிரியா இருக்கு. நான் யாருன்னு தெரியுதா? சம்பவம் தெரியலையப்பா, நீ யாருன்னு தெரியலையப்பா. தெரிஞ்சாதான் நான் சொல்லுவனே. ஏன் சாது சொல்ற உண்மையில்? யாரு நீ இவ்வளோ அழகா என்கிட்ட பேசுற நங்காவரத்துல இருந்து? ஏன் சாது நம்ம ஊர் பசங்களை லைவ்ல வர வேண்டாம்னு சொல்ற? உண்மையில் நம்ம பசங்க நிறைய அன்பு வச்சிருக்காங்க சாது அண்ணி. ஐயோ வேணாண்டா, விட்றா டேய், வேணாண்டா வேணாண்டா. எதுக்குடா நான் ஏதாவது எடக்கு முடக்கா பேசுவேன்? இதெல்லாம் ஜங்கட குஸ்காவா ஆகும். இதெல்லாம் தேவையா? வேற ஊருக்காரங்களா இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம ஊருக்காரங்களா ஏதாவது பொசுக்குன்னு ஏதாவது ஒன்று பேசி சங்கடமாயிரும். அதனால தான் வேணாங்கிறேன். புரியுதா? ஏன்னா நானும் மண்டை அவனுங்க பச்சை பச்சையா பேசுவானுங்க, அப்புறம் நான் பச்சைக்கு மேலே பச்சையா பேசுவேன். அப்புறம் நான் இது வேற வம்பு சங்கட்டமாயிரும்டா. அதனால தான் நான் வந்து வேணாம்னு சொன்னேன். புரியுதா? ஆ புரியுதான்னு கேட்குறேன். தெரியுதா? புரியுதா? எதுக்காக சொல்கிறேன்னு தெரியுதா? ஏப்பா ஆ திருச்சி சாதனா வடை செம்மையா இருக்குமா? உண்மையா? திருச்சி சாதனா வடையா? ஏண்டா ஏண்டா லே சிறுத்தி பருத்தி எடுக்கையில பச்சை மிளகா கடிச்சு புட்டேன். ஒருத்தி ஒரு கையில ஊருக்கெல்லாம் வரலாமா? பருத்தி மனை கையில பாதியில போகலாம். ஐயையோ ம் இன்னும் எல்லாம் இப்படி ஆகி விட்டது. ஏன் எல்லாம் கெட்டு போயிடுச்சுடா பழமெல்லாம். எல்லாத்தையும் இன்னைக்கு உரிச்சு மேஞ்சிட வேண்டியதான். இன்னைக்கு எல்லாம் கெட்டு போய் விட்டதுடா. நைட்டு மாமா போட்டாயா? மாமா போடல, நீ வேணா வரியா? ஒன்ன வேணா போடுறேன். ஆ ஏண்டா நீ வேணா வரியா? ஒன்ன வேணா போடுறேன்னு. இந்த காய விட்டாவே ஒரு மாதிரி ஆயிருதுடா. பழமே வெறும் கொட்டை தான் இருக்கு. மாதுளம்பழத்தை காஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் கொட்டை மட்டும்தான் இருக்குது. இல்லை காலாம் கூட்டணும்.
சரி இரு மச்சான், நாளையிலேருந்து நான் வரேன். ஓகேவா? ஆ என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு, இங்கே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சரி ஓகே பாய்.